ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை வாழ்த்துக்கள் சொந்தங்களே. அஹ் இன்றைக்கு வந்து நல்ல பழைய துணிகள் எல்லாம் போட்டு எரிச்சு இன்னைக்கு ஜாலியாக கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அஹ் போகி பண்டிகை அப்படின்னா பழைய துணியை மட்டும்தான் எரிக்கணுமா? அப்படி கிடையாது. இந்த வருஷத்துலேயே வந்து நம்ம குடும்ப சண்டையாக இருக்கட்டும், நம்மளுக்கு மன கசப்பான செய்திகள், அப்புறம் நம்ம மண்டையில் என்னென்னமோ ஏற்றி வச்சிருப்போம், அதெல்லாம் மறந்து பழசெல்லாம் மறந்துடணும். மறந்து இந்த நாளை வந்து அப்படியே மறந்து ஜாலியாக கொண்டாடுங்க. அப்புறம் வந்து எல்லாருமே வந்து பொங்கலுக்கு மொதல் நாள் அப்படின்னாவே வெள்ளையெல்லாம் அடித்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பழைய துணியெல்லாம் நம்ம தினமும் தான் துவைப்போம். துவைச்சாலுமே இன்னைக்கு தான் வந்து மெயின் அனுப்புனவங்க துணியெல்லாம் துவைக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் வந்து பொங்கல் நெருக்கு வீட்டிலேயே வந்துட்டு ஜாமான்கள் ப நம்ம பரனில் மேலையெல்லாம் போட்டு வச்சுருப்போம் பானைகள் எல்லாமே, அதெல்லாம் எடுத்து கழுவுறதா இருக்கட்டும், எல்லாமே இன்றைய நாள் தான் கொண்டாடுவோம். போகி பண்டிகை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. இப்போ நம்ம இன்னைக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோன்னா, பழைய துணியை எரிச்சிட்டு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி அந்தால தூர குப்பையில் போட்ட மாதிரி போட்டு ப பழைய துணியை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து எரிக்க போகிறோம். எல்லாரும் வந்து நல்லா கொண்டாடுங்க. ஆனால் வந்துட்டு நான் பெயிண்ட் அடிக்கலை சொந்தங்களே, வீட்டுக்கு வந்து வெள்ளையெல்லாம் அடிக்கலை. மற்றபடி என்னென்னா வீடெல்லாம் மாப் போட்டு தொடச்சாச்சு, பாத்ரூமை கழுவியாச்சு, துணிமணியெல்லாம் துவைச்சாச்சு, பாத்திரத்தை தேய்ச்சாச்சு. அதனால வந்து இன்றைக்கி வந்து போகி பண்டிகை, பழையதெல்லாம் துணியெல்லாம் எரிச்சிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம் பொங்கலுக்காக. எப்பயுமே பொங்கல் அப்படின்னாவே போகி பண்டிகைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போடுவோம். அப்புறம் வந்து பொங்கல் மொதல் பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல், கடைசி ஒன்றுன்னு ஊர்ல எல்லாம் ஒன்று தான் எடுப்பாங்க. நான் வந்து என் பிள்ளைகளுக்கு இது நாள் வரைக்கும் நான் எப்படின்னா நாலு ட்ரெஸ் அப்படின்னு எடுத்துருவேன். ஆனால் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தா இன்றைக்கி தான் போகி பண்டிகை, கடைசி வரைக்கும் இன்னும் ட்ரெஸ் எடுக்கவே நாங்கள் போகலை. எடுக்கிறோமா எடுக்கலையான்னு தெரியல. எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. பாய்.